வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C S K versus K K R இந்த மேட்சை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கம்பேக் இந்த வார்த்தைக்கு ipl அறிஞர் பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே தான். ஆரம்பத்தில் அடி வாங்குற மாதிரி வாங்கும், அதுக்கப்புறம் திருப்பி கொடுக்குற அடி இருக்கே, எதிரணிகள் கலங்கி நிற்கும். மற்ற எதிரணி நம்மளை அடிச்சிருக்கிறதுக்கு முன்னாடி, ஆனால் அது மேலே இருக்க கடுப்பு ஒட்டுமொத்தமாக இன்னொரு அணி மேலே இறக்கி வைப்போம். அது போல் நேத்தைக்கு சிஎஸ்கே கிட்ட சிக்கன ஒரு அணி தான் கேகேஆர், கல்கட்டா நைட் ரைடர்ஸ். சும்மா சொல்லக்கூடாதுங்க, மேட்ச் வேற லெவலில் போச்சு. இந்த சிஎஸ்கேவோட பேட்டிங்கை பார்க்கணுன்ற ஆசையிலேயே மேட்ச் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நேற்று விருந்து படுத்த ஒரு போட்டினா இந்த போட்டியை சொல்லலாம். ஒரு மேட்ச்ல ஒரு டீம்ல இருக்கிற ஒருத்தர் ஆஃப் செஞ்சுரி அடிக்கிறதே பெரிய விஷயம் டி டுவெண்ட்டி, அதுவும் ipl பொறுத்த வரைக்கும். ஆனா நேற்றுக்கு போட்டியில நம்மளோட சிஎஸ்கே அணி பேட்டர்ஸ் மூணு பேர் அரை சதம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கான்வே போல போல போலன்னு பொழந்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் நீனா பாய்ச்சிருக்க நாடீரம் பாருன்னு ரஹானே ஆடினார் பாருங்க, ருத்ரதாண்டவம் வேற லெவல்ல இருந்துச்சு. இவருக்கு அடுத்தபடியா தூபே. இந்த மூணு பேருமே ஆஃப் செஞ்சுரி. இந்த ஆப்போசிட் டீமோட கேப்டன் இருக்கார்ல ராணா, நிதிஷ் ராணா, ஒரு பக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் பவுலர்ஸை என்னதான் ரொட்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் இந்த மூணு பேரும் அடிச்ச அடி இருக்கு பாருங்க, அந்த ஒட்டுமொத்த டீம் கிட்டையும் ராணாவோட பதட்டத்தை பார்க்க முடிஞ்சது. அப்படி அடிச்சு துவைச்சிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த போட்டியில சிக்ஸர் மழை சிஎஸ்கே பேட்டிங் அப்ப பொழியப்பட்டுச்சு. குறிப்பா சொல்லணும்னா தோனியை தவிர்த்து மற்ற பேட்டர்ஸ், சிஎஸ்கே பேட்டர்ஸ் எல்லாருமே சிக்ஸ் அடிச்சுட்டு போயிருக்காங்க. இதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா ருத்ராஜ் ஓப்பனிங் பேட்டரா இறங்கினார் பாத்தீங்களா, ருத்ராஜ் மூணு சிக்ஸர்ஸையும், கான்வே மூணு சிக்ஸர்ஸ், ரஹானே ஐந்து சிக்ஸர்ஸ். நம்ப முடியுதா? நம்ம ரஹானே ஐந்து சிக்ஸர்ஸ், சிவம் தூபே அவர் பங்குக்கு ஐந்து சிக்ஸர், அப்புறம் ஒரு கேமியோ ஒன்று கொடுத்துட்டு போனாப்ல ஜடேஜா, அவர் பக்கத்துக்கு ரெண்டு சிக்ஸ்னு ஒட்டு மொத்தமா சிஎஸ்கே பதினெட்டு சிக்ஸர்ஸை பதிவு பண்ணுச்சு. இந்த மேட்ச்ல யார் என்ன அடி அடிச்சிருந்தாலும் இந்த ஒரு மனுஷன் அடிச்ச அடிக்கு ஈடாகாதீங்க. நேற்றுக்கு போட்டியில ஹீரோ இவர் தான், மேன் ஆஃப் the match விருதும் இவருக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. நம்பர்ஸை பார்த்தீங்களா, இருபத்தி ஒன்பதே பந்துகள்ல எழுபத்தி ஓரு ரன்ஸ், ஸ்ட்ரைக் ரேட்டு இருநூற்று நாற்பத்தி நான்கு. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த ரஹானே வேற, இந்த இந்தியன் டீமுக்கு இவர் வைஸ் கேப்டனால செயல்பட்டு இருக்காரு. அப்ப இருந்த ஆட்டம் வேற, ஆனா இப்ப இருக்க ஆட்டமே வேற. இந்த மேன் ஆஃப் the மேட்சா ரஹானேக்கு விருது கொடுக்கப்பட்ட பிற்பாடு அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, என்ன ஏன் இந்த மேட்ச்ல போல போலன்னு பொழந்திருக்கீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன சொன்னார்னா, மஹிபாய், அதான் தெரியுமா எங்க சிஎஸ்கேல யாரு விருது வாங்கினாலும் மகேந்திர சிங் தோனி பேரை உள்ள கண்டிப்பா ஒருத்தரையாச்சும் கொண்டு வந்துருவான்னு சொல்லிட்டு ரஹானே கொண்டு வந்திருக்காரு. மஹிபாயோட கேப்டன்சில இந்தியாவுக்கு நான் ஆடி இருக்கேன், பல வருஷங்கள் தொடர்ந்து ஆடி இருக்கேன்.
அப்பயே நான் நிறைய கத்துக்கிட்டேன், இப்ப சிஎஸ்கேலயே மாஹிபாய் கேப்டன்சியில் ஆடிக்கிட்டு இருக்கேன், இப்பவும் நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இதுதான் ரஹானே. துளியும் திமிர் தெரியவே தெரியாதுங்க. மனுஷன் பேசிக்கா பொலட்டான பர்சன். அவரோட பேச்சுல இது திரும்ப ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவர் சொல்றதை மட்டும் நம்ம கேட்டா போதுங்க அப்படின்றாரு. யாரு? மஹிபாய். மகேந்திர சிங் தோனி சொல்றத அஸ் அ பிளேயரா கேட்டா போதும், நமக்குள்ள ஒரு பெஸ்டான பிளேயர் இருப்பார்ல, அவர் ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துருவாரு. அப்படி அவர் பேச்சை நான் கேட்டதுனால தான் அந்த மேட்ச்ல என்னால பொழக முடிஞ்சுன்னு சொன்னாரு. தல தோனியை பத்தி நம்ம தொடர்ந்து பேச போறோம். அதுக்கு முன்னாடி தளபதியை பத்தியும் பேசலாமே. நம்ம ஜட்டுவும் நேற்றுக்கு மேட்ச்ல ஒரு கேமியோ சூப்பரா கொடுத்திருந்தாருங்க. வந்தாரு, ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாரு, அதுக்கப்புறம் உரிச்சாரு பாருங்க, பால்ல அடி அடின்னு அடிச்சு சரியான கேமியோங்க நேற்று தளபதியும். ஆனா என்ன ஒரு பரிதாபத்திற்குரிய விஷயம்னா, இது ஆக்சுவலா ஜடேஜா ஃபீல் பண்ணுவாரு. நம்ம சிஎஸ்கே பேட்டர்ஸ் யாராவது அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் சோகமா இருப்போம், ஐயோ விக்கெட் போயிடுச்சேன்னு. ஆனா ஜட்டு அவுட் ஆனா மட்டும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, இந்த ipl இருக்கிற எல்லா அணிகளோட ஃபேன்ஸுமே சந்தோஷப்படுவாங்க. குறிப்பா சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது எதுக்கு தெரியுமா? இந்த விக்கெட் போனாதான் தோனி களமிறங்குவார். ஸோ இதுக்காக மட்டும் தான். நீங்க இதுக்கு முன்னாடி நடந்த சிஎஸ்கே மேட்ச் ஃபுல்லா நோட் பண்ணி பாருங்க. ஜட்டு விக்கெட் விழுந்ததும் அந்த ஸ்டேடியம் அப்படி அலறும். ஆற வாரம் விண்ண பழக்கம். சேப்பாக்கில் மேட்ச் நடந்தாலும் நம்ம ரசிகர்கள் அங்கே அதிகமாக வர இருந்தாலும் அங்கேயும் இந்த விக்கெட் போச்சுன்னா பயங்கரமா கத்துவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தோனியோட ஆட்டத்தை பார்க்கணுன்றது மட்டும்தான். நேற்றுக்கு கல்கட்டா ஈடன் கார்டன்ஸ்லயும் இதே நிலைமை தான். இவர் விக்கெட் விழுந்துரும், ஆனா அவர் ரிவ்யூ போயிடுவாப்ல. இது சரியா இருக்க மாதிரி தெரியலையே, சரியான பாலாம் புரியலன்னு சொல்லிட்டு ரிவ்யூ போயிடுவாரு. அந்த நேரத்துல ரிவ்யூக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹா எப்படியாவது அவுட்டு கொடுத்தணும் அவுட்டு கொடுத்தணும்னு. அவ்வளோ ஏங்க இந்த சார்ட்ல எழுதி ஆடியன்ஸ்ல கையில பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே, அதுல கூட கெஞ்சுறாங்க, எப்பா ஜடேஜா போதும்பா போப்பா ப்ளீஸ் தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், தலைவனை களமிறக்க சொல்லுங்க, ஒரு ரெண்டு பாலாச்சும் ஒரு ஆறதை பார்க்கணும்னு சார்ட்லாம் எழுதி ஆடியன்ஸ் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் பாக்குற நமக்கே எப்படி இருக்குன்னா ஜட்டுக்கு எப்படி இருக்கும். அடுத்ததா நம்ம twinkle twinkle super star M S Dhoni அவர்கள். இவர் எந்த கிரவுண்டுக்கு போயிட்டு பேட்டை கையில எடுத்தாலும் சரிங்க, களத்துல நின்று அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் கையில மின்மினி பூச்சா இந்த செல்போன்ஸ் ஏந்திருவாங்க. தோனி நிக்கிற இடம் முழுக்கவே ட்விங்கிள்ஸை நிறைய பார்த்துக்கிட்டே இருக்க முடியும் நம்மளால. இது சேப்பாக்கில் மட்டும் நடக்கிற விஷயம் நினைக்காதீங்க. மும்பை வான்கடே கிரவுண்டு போனாலும் இதே தான், இன்னொரு பக்கம் கல்கட்டா ஈடன் கார்டன்ஸ் போனாலும் இதே தான். எந்த கிரவுண்ட்ல இந்த மனுஷன் நின்னாலும் அது அவரோட ஹோம் கிரவுண்டா தான் மாறிடுது. நேற்றுக்கு இந்த கல்கட்டா ஸ்டேடியத்தை பார்த்திருந்தாலும் உண்மை புரிஞ்சிருக்கும். இந்த கல்கட்டா அணியோட இணை உரிமையாளர் ஒருத்தவங்க இருக்காங்க, சாவ்லா. அவங்களே ஓப்பனா சொன்னாங்க, எங்களுக்கே புரியலங்க, இது எங்க ஹோம் கிரவுண்டு தான், ஆனா ஃபுல்லா எல்லோ டிஷர்ட்டா பார்க்க முடியுது, எங்க பார்த்தாலும் சிஎஸ்கே சம்பந்தமான சாண்டிங் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, சிஎஸ்கே பொல பொலன்னு பொழந்துட்டாங்க எங்களை. ஆனா சிஎஸ்கே இந்த மேட்ச்ல எங்களுக்கு எதிராக பண்ணதை நாங்க அடுத்த மேட்ச்ல வர்ற அணிக்கு எதிராக பண்ண போறோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி ஏத்திருக்காங்க. பார்க்கலாம். அந்த கேகேஆர் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க, ஆனா சொல்றவங்க எல்லாம் தோனி ஆயிட முடியாது. டிசிஷன் ரிவ்யூ சிஸ்டம் Dhoni ரிவ்யூ சிஸ்டம் இதான் கரெக்டா இருக்கும். இந்த மனுஷன் மேட்சுக்கு மேட்ச் இந்த அக்யூரேசி இருக்கு பாத்தீங்களா, குறையவே மாட்டுதுங்க. சிலர் சொல்லுவாங்களே, வயசானா அந்த வேகம் குறையும், சிந்திக்கிற விஷயம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும், கரெக்டாக சிந்திக்க முடியாது, டிசிஷன் கரெக்டாக எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உடைச்சிருக்காருங்க. ஏ ஜஸ்ட் நம்பர்னு சொல்லுவாங்களே, இது இந்த மனுஷன் திரும்ப மேட்ச் ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தார். நேற்றுக்கு போட்டியிலையும் முக்கியமான கீ விக்கெட் சார்ந்து டிஆர்எஸ் போயிருப்பாரு. அதான் தோனி ரிவ்யூ சிஸ்டம் ஆச்சு. இவர் எதிர்பார்த்த முடிவையே அம்பையர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அப்படி அமைஞ்சிருந்துச்சு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, இந்த I P L two thousand twenty three இந்த எடிஷன்ல சிஎஸ்கேவோட ரிவ்யூ சக்சஸ் ரேட் என்ன தெரியுமா? எண்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஒன்னு. தோனின்ற ஒரு பிராண்ட் இருக்கு பாருங்க, தோனி ரிவ்யூ சிஸ்டம், இதுக்கு மட்டுமே கிடைச்சிருக்க ஒரு பெரிய கௌரவம் தான் இந்த சக்சஸ் ரேட்டை சொல்லலாம். இந்த சக்சஸ் ரேட் நம்ம ipl டீம்ல வேற எந்த அணிக்கும் கிடையாது, சிஎஸ்கேக்கு மட்டும்தான் இருக்கு. ஆஸ் அ தோனி ஃபேன்ஸா நாம எவ்வளவு வேணாலும் ஆகா ஓஹோன்னு தூக்கி பேசுவோம். ரவி சாஸ்திரி அவர்களும் பேசணும்னு நிர்பந்தம் இருக்கா என்ன? ஆனா அந்த மனுஷனும் பேசியிருக்காரு. ஏன்னா நேற்றுக்கு மேட்ச் கொடுத்த அந்த கூஸ்பம் மூமெண்ட் அப்படி எல்லாருக்குமே. ஏன்னா உள்ள ஃபுல்லா சிஎஸ்கேவோட ஃபேன்ஸ் தான் பார்க்க முடிஞ்சுது. மேட்ச் நடக்கிறது எங்க? கல்கட்டால. ஆனா அங்க ஃபுல்லா சென்னை ரசிகர்கள். ரவி சாஸ்திரி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஒரு மனுஷன், ஒரே மனுஷனுக்காக தான் மஞ்சள் பட ஒட்டுமொத்தமா இருக்கு. இந்த ஈடன் கார்டன் அப்படின்ற கடலே மஞ்சள் கடலா காட்சியளிக்குதான், அதுக்கு காரணம் தோனின்ற ஒரு நபர் தான் அவர் சொல்லியிருக்காருங்க. இதுல மிகைப்படுத்தல அவர் சொல்லல, நூறு சதவீதம் உண்மை அதுதான். ஏன்னா ஒருவேளை இந்த ஒரு சீசன் தான் தோனி அவர்கள் களமிறங்குற கடைசி சீசனா இருக்குன்ற நம்பிக்கை ரசிகர்கள் மத்தியில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மனுஷன் விளையாடுற அந்த கடைசி தருணங்கள் இருக்குல்ல, இந்த சீசன்ல இருக்க போட்டிகள் ஒண்ணு ஒண்ணும் இதுல மிஸ் பண்ண கூடாதுன்றனால தான் நிறைய பேரும் சார சாரையா வந்து மேட்சஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை ஆக்சுவலா நான் மட்டும் சொல்லல, தோனி அவர்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? நேற்றுக்கே மேட்ச் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதும் தலைவனை கூப்பிட்டு பேசுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி செரிமணி நடந்துச்சு. நம்ம சென்னை சேப்பாக்கில் மேட்ச் நடந்து முடிஞ்ச பிற்பாடு ரசிகர்கள் ஸ்டேடியத்தை விட்டு போயிட மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க தோனி பேசுறதை கேட்டுட்டு போலான்னு. நம்ம பசங்க பண்றது வேற, ஆனா கல்கட்டால இதுதாங்க நடந்துச்சு. எல்லாருமே வெயிட் பண்ணி தோனி பேசுறதை கேட்டுதான் போனாங்க. இப்போ தோனி என்ன தெரியுமா சொன்னாரு, இவ்வளவு ஆதரவுக்கு நன்றி அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பிச்சாரு. ஏன்னா சேப்பாக்கில் நடக்கிறப்ப ரசிகர்கள் கூட்டம் கூடுறது வேற, கல்கட்டால நடக்கிறப்ப இந்த அளவுக்கு கூடுதல. அந்த மனுஷன் ஒரு பக்கம் நம்ம ஹோம் கிரவுண்டு நினைச்சிட்டாப்புல, அதான் ஏதோ சொல்லியிருந்தாரு, எனக்கு ஃபேர்வெல் தர ரசிகர்கள் முயற்சி பண்றாங்கன்னு சொன்னாருங்க. புரியுதா? இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயம், முந்தைய போட்டியினப்ப சொன்ன விஷயம், என்னோட லாஸ்ட் ஃபேஸ் இதுன்னு சொன்னாரு. நான் விளையாடிக்கிட்டு இருக்க கடைசி காலகட்டம் இதுன்னு சொல்லியிருந்தாரு. அதை கேட்கறப்ப நம்மளுக்கு டவுட் வந்துச்சு, தலைவர் இந்த சீசனோட ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, ஃபேர்வெல் தர இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேடியத்துல முழுக்க முழுக்க மஞ்சள் நிறம் இருக்கிறத பாக்குறப்ப எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுதுங்க அப்படின்னாரு. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு ஓப்பனா சொல்லல, இந்த இயரோடு நான் வெளியே போயிடுன்னு சொல்லவே இல்லை. மேபி டூ இயர்ஸ், அதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ் அப்படி இருக்கணும்னு தான் தோனி ரசிகர்கள் நம்மளோட ஆசையா இருக்கு. பார்க்கலாம் தலை என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுவார்னு. நம்ம தலை இதை மட்டும் சொல்லி நிக்கலங்க, இன்னொரு விஷயத்த சொன்னாப்ல. நம்ம ரஹானே இருக்கார்ல, அவரோட இன்னிங்ஸை பத்தி சொல்லியிருந்தாரு. என்ன பேட்டிங் பார்த்த நமக்கே இப்போ வரைக்கும் கூஸ்பம் அடங்கல, அப்படி உரிச்சிருந்தாரு. ரஹானே இதுன்னு எல்லாருமே உச்சக்கொடி பார்த்துக்கிட்டு இருந்தோம், அப்படி இருந்து பேட்டிங் வருது. இந்த அனல் பறக்கிற பேட்டிங் இன்னும் நேற்று அதை பார்க்க முடிஞ்சு லிட்டரலா. தோனி இந்த பேட்டிங் பத்தி என்ன சொன்னார்னா, எந்த பிளேயருக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்றத முதல்ல நாங்கள் ஃபைன் பண்ண ட்ரை பண்ணுவோம். அது போல நாங்கள் ரஹானேக்கு என்ன திறமை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அவருக்கு விருப்பப்பட்ட இடத்துல அவர் விளையாடலாம் அப்படின்ற சுதந்திரத்தை நாங்கள் கொடுத்தோம். அதன்படி ரஹானே எந்த இடத்துல விரும்பினாரோ அந்த இடத்துல தான் இப்போ எல்லா மேட்சும் விளையாடிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் இந்த ஸ்பாட்ல தான் விளையாடுவேன், அதாவது ஒன் டவுனு இல்லை அதுக்கப்புறம் இது மாதிரி இந்த ஸ்பாட்ல தான் விளையாடுவேன்னு அவர் கேட்கிறாருல, அந்த ஸ்பாட்ல இதுக்கு முன்னாடி இருக்காங்க பாருங்க வீரர்கள், அவங்க விட்டு கொடுத்துருவாங்க. எங்க டீமோட பலமே ஒவ்வொரு வீரர்களும் விட்டு கொடுக்கறது மட்டும்தான். மற்ற பேட்டர்ஸ்லாம் விட்டு கொடுக்கறதுனால தான் ரஹானே கரெக்டா அந்த ஸ்பாட்ல இறங்கி பொல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காருன்னு தோனி சொல்லியிருந்தாருங்க. திறமையான ஒரு நபருக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டா அவங்க எந்த அளவுக்கு சோபிப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. அடுத்ததா நம்ம சென்னை அணியோட தலைமை பயிற்சியாளர் ஃபிளமிங் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. சமீப காலமா கொஞ்சம் நெருப்பை பத்த வைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு கருத்து அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலா அதை தான் மனசுல வச்சு அவர் சொன்னார்னா சொல்ல வரல, சொல்லியிருக்க விஷயம் எடுத்துட்டு வரேன், அப்புறம் மக்கள் பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஒப்புமை பண்ணியிருக்க மாதிரி இருக்கு பென் ஸ்டோக்ஸையும் தோனியவும். அதாவது ஸ்டோக்ஸுக்கு இன்னும் காயம் சரியாகல, அடுத்த ஒரு வாரத்துக்கும் அவர் களமிறங்க மாட்டார்னு சொல்லியிருக்காரு ஃபிளமிங். அதை பற்றி நான் அதிகம் பேச விரும்பலன்னு சொல்லிட்டாருங்க. அவருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லிட்டு தோனி பார்த்தீங்கன்னா நல்ல உடல் தகுதியோடு தான் இருக்காரு. காயத்தை அவர் நல்லா சமாளிச்சுக்கிட்டே இருக்காரு தோனி. தோனி எப்பவுமே அணிக்கு தான் முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. காயத்தால அணிக்கு பங்களிப்பு தர முடியாது அப்படின்னு தோனி இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஒருவேளை அவர் அப்படி நினைச்சிருந்தாருன்னா தோனி களத்துல இருந்திருக்க மாட்டாரு, வெளியே உக்காந்துகிட்டு இருப்பாரு அப்படின்னு இருக்காரு. புரியுதா? ஒப்புமை லைட்டா இங்க வராம இருக்குல்ல ரெண்டு பேருக்கு இடையில. சரி ரைட்டு. தோனியோட விக்கெட் கீப்பிங் திறமை இருக்குல்ல, இதுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காருங்க. யாரு? ஃபிளமிங் சொல்லியிருக்காரு, தகுந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. அண்ட் மோரோவர் தோனிக்கு இயற்கையாகவே இந்த விக்கெட் கீப்பிங் திறமை இருக்குல்ல, அது அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நாற்பத்தி ஓரு வயசுல இந்த அளவு துடிப்போடு விக்கெட் கீப்பிங் பண்றதெல்லாம் பெரிய விஷயம். இந்த கீப்பர்ஸோட விரல்களை பார்த்துருக்கீங்களா? டைம் இருந்தால் நோட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு கிரிக்கெட் அணியில இருக்கிற விக்கெட் கீப்பர்ஸோட விரல்கள் போட்டோஸ் கிடைக்குதான் பாருங்க. நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும், அது எவ்வளோ ஒரு கஷ்டமான டாஸ்க்னு சொல்லிட்டு. நமக்கு இருக்கிற விரல்கள் இருக்குல்ல, இதை விட ஷேப் வளைஞ்சிருக்கும் பயங்கரமா, செக் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த ipl வரலாற்றுல பாத்தீங்கன்னா சிஎஸ்கேவோட மூன்றாவது அதிகபட்ச ஸ்கோரா நேற்றைய மேட்சோட ஸ்கோர் பதிவாகி இருக்கு, இருநூற்று முப்பத்தி அஞ்சு வெர்சஸ் கல்கட்டா. ஸோ இது மூன்றாவது இடமா. ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா இருநூற்று நாற்பது ஸ்கோருங்க, பஞ்சாபுக்கு எதிராக அடிச்சிருந்தோம் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம். இதை பீட் பண்ண ஸ்கோர், அதாவது இந்த பட்டியல முதலிடம் பாத்தீங்கன்னா இருநூற்று நாற்பத்தாறு ரன்ஸ் வெர்சஸ் ராஜஸ்தான் ரெண்டாயிரத்தி பத்துல அடிச்சிருந்தோம். நேற்றைய போட்டியில ஒரு சர்க்காசமான பிக்குன்னு கேட்டீங்கன்னா இதை தான் சொல்லுவேன். ஏன்னா ரிங்கு சிங் களத்துல இருந்தாரு, இந்த கேகேஆர் சேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த இமாலய டார்கெட்டை. அப்ப ரிங்கு சிங்கும் அவர் கூட ஆண்ட்ரே ரசலும் இருந்தாங்க. ரெண்டு பேருமே டேஞ்சரான பேட்டர்ஸ். எப்ப மேட்சை திருப்பி போடுவாங்கன்னு சொல்லவே முடியாது, அப்பேற்பட்ட பேட்டர்ஸ். ரசல் பெருசா ஃபார்ம்ல இல்ல அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த மனுஷன் திடீர்னு ஃபார்முக்கு வந்தாருன்னா அடிச்சு உடச்சிடுவாரு, எவ்வளவு பெரிய டார்கெட்டா இருந்தாலும். அப்பேற்பட்ட ஒரு டைம் அதுதான் சிஎஸ்கேவோட வெற்றின்றது தீர்மானிக்க வேண்டிய ஓவர். அந்த ஓவரை வீச வந்தவர் தான் நம்ம ஜூனியர் மலிங்காவான பத்திரனா.
இந்த மனுஷன் போட்டதுமே விக்கெட் விழுந்துச்சுங்க. யாரு? நம்ம ஆண்ட்ரே ரசல் இருக்கார்ல, அவர் காலி. அவர் காலி ஆனதுமே பத்திரனா இப்படிதான் செலிப்ரேட் பண்ணாரு. இந்த அண்டர்டேக்கர்லாம் பொண்ணாரு பாத்தீங்களா, இந்த கண்ணுல கருப்பு விழியே இருக்காது, ஒயிட் மட்டும் தெரியும் பாருங்க. அது போல கண்விழி மேல பார்த்தபடியே அப்பாடா நல்ல வேளை ரசல் கிட்ட இருந்து காப்பாத்திட்டா தெய்வமே அப்படின்னு கும்பிடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் ஓவரை மட்டும் ரசல் பிரிச்சு எடுத்திருந்தாருன்னா மேட்ச் முடிஞ்சிட்டு இருக்கும். ஒரு சாதாரண பவுலர் இவர், ஆக்சுவலா பத்திரனா இலங்கையில பெருசா அங்கீகாரம் கிடைக்காத ஒரு பவுலர். அப்பேற்பட்ட ஒரு பையனை வாப்பா வந்து நெட் பவுலரா இரு அப்படின்ட்டு தோனி அவர்கள் அழைச்சு அதுக்கப்புறம் உள்ள வந்த பையன் தான் பத்திரனா. ஆனா இப்ப தோனி அவர்கள் மூலமா ஒவ்வொரு போட்டியிலையும் வாய்ப்பு வழங்கப்பட்டு வைரமா ஜொலிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு இலங்கை தேசிய அணிக்காக ஒரு பெரிய வைரத்தை தோனி இங்க சிஎஸ்கேல பட்ட திட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இவ்வளவு தூரம் மேட்ச்ல நடந்த விஷயத்தை பத்திலாம் சொல்லிட்டேன். ஸ்கோர் கார்டை பார்க்காம இருந்தா எப்படி இருக்கும்? csk vs kkr இந்த ஸ்கோர் கார்டை இப்ப முழுமையா பார்க்க போறீங்க. ஆக்சுவலா அதுல டாஸ் ஜெயிச்சது பாத்தீங்கன்னா கேகேஆர் தான். தான் தலையில தானே மண்ணள்ளி போட்ட மாதிரி தான் அமைஞ்சிடுச்சு. வாலண்டியரா நான் தலைகீழாகத்தான் சம்மர் அடிப்பேன், எங்களுக்கு ஃபீல்டிங் தான் வேணும்னு கேட்டு வாங்கினாப்ல. ஆனா இப்ப ஃபீல் பண்ண ரித்தீஷ் ராணா இந்த ஃபீல்டின்னு கேட்டு வாங்கினால தான் சிஎஸ்கே எப்பேற்பட்ட ரெக்கார்டை இங்க செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ipl சீசன்ல ஒரு டீமோட அதிகபட்ச ஸ்கோரே பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே படிச்சிருக்கிறது தான். நாற்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்துல இந்த போட்டியில நம்ம ஜெயிச்சிருந்தோம். இந்த நாற்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசம் இருக்குல்ல, இதை சில சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க, ஆர்சிக்கு ட்ரிபியூட்டா வழங்கிட்டு இருக்காங்க. புரிஞ்சோம் பிஸ்தா. ருத்ராஜ் கெய்க்வாட் முப்பத்தைந்து ரன்களையும், டெவான் கான்வே ஐம்பத்தி ஆறு ரன்களையும், அஜிங்கியா ரஹானே எழுபத்தி ஓரு ரன்களையும், சிவம் டூபே ஐம்பது ரன்களையும், ரவீந்திர ஜடேஜா பதினெட்டு ரன்களையும், எம் எஸ் தோனி ரெண்டு ரன்களையும் குவிச்சாங்க. இருபது ஓவர்கள் முடிவுல நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த சிஎஸ்கே இருநூற்று முப்பத்தஞ்சு ரன்களை குவிச்சது. இதுல கேகேஆர் பவுலர்ஸ் நம்மளுக்கு கொடுத்த எக்ஸ்ட்ராஸ் பாத்தீங்கன்னா மூணு மட்டும் தான். கேகேஆரோட பவுலிங் ஸ்பெல்ல பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச விக்கெட்ஸ் எடுத்தது பாத்தீங்கன்னா குல்வந்த் கெஜ்ரோலியா. ஒட்டுமொத்தமா ரெண்டு விக்கெட்ஸை தூக்கினாரு, மூன்று ஓவர்கள் பந்து வீசி. இவரை தொடர்ந்து வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுயாஷ் சர்மா ஆளுக்கு தலா ஒரு விக்கெட்டை கைப்பற்றினாங்க. இருநூற்று முப்பத்தி ஆறு ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கை நோக்கி கல்கட்டா நைட் ரைடர்ஸ் அணி பேட்டிங் ஆரம்பிச்சது. இதுல ஃபர்ஸ்ட் விக்கெட் பாத்தீங்கன்னா சுனில் நரேன் டக் அவுட். இவரை தொடர்ந்து ஜெகதீசன் நாராயண் ஒரு ரன்களையும், வெங்கடேஷ் ஐயர் இருபது ரன்கள்லையும், நிதிஷ் ராணா இருபத்தி ஏழு ரன்கள்லையும், ஜேசன் ராய் அறுபத்தி ஒரு ரன்கள்லையும் ஆட்டம் இழந்தாங்க. இந்த மேட்ச்ல இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தது ரிங்கு சிங் அண்ட் வருண் சக்கரவர்த்தி. ரிங்கு சிங் ஐம்பத்தி மூணு ரன்களை விளாசினாரு. வருண் சக்கரவர்த்தி ரன் எதுவுமே எடுக்கல, ஆனா மூணு பால்ஸை ஃபேஸ் பண்ணாரு. அண்ட் ஆண்ட்ரே ரசில் ஒன்பது ரன்களையும், டேவிட் ஒரு ரன்னையும், உமேஷ் யாதவ் நான்கு ரன்களையும் குவிச்சாங்க. இருபது ஓவர்கள் முடிவுல எட்டு விக்கெட்டுகளை இழந்த கேகேஆர் நூற்றி எண்பத்தி ஆறு ரன்களை குவிச்சு சிஎஸ்கே கிட்ட தோல்வியை தழுவுச்சு. இந்த மேட்ச்லயும் நம்ம சிஎஸ்கே பவுலர்ஸ் இந்த எக்ஸ்ட்ராஸா வாரி வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து ரன்ஸா எக்ஸ்ட்ராஸா கொடுத்திருக்காங்க. சிஎஸ்கே பவுலிங் ஸ்பெல்ல பொறுத்த வரைக்கும் துஷார் தேஷ்பாண்டே அண்ட் தீக்ஷனா இவங்க ரெண்டு பேருமே தலா ரெண்டு விக்கெட்டுகளையும், ஆகாஷ் சிங், மொயின் அலி, ரவீந்திர ஜடேஜா அண்ட் மதிஷா பத்ரனா தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்துறாங்க. புள்ளி பட்டியல் இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் சிஎஸ்கே பிடிக்கணும்ன்றது எல்லா சிஎஸ்கே ரசிகர்களோட வெறித்தனமான கனவா இருக்கும். அது இப்ப நடந்திருக்குங்க. புள்ளி பட்டியல்ல பத்து புள்ளிகளோடு நம்ம சிஎஸ்கே தான் டாப்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஒரு மூன்று போட்டிகள்ல சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாலே அடுத்த கட்ட சுற்றுக்கு நம்ம டீம் குவாலிஃபை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பார்க்கலாம். முதல் இடத்தை பிடிச்சிருக்க சிஎஸ்கேக்கு அடுத்தபடியா ராஜஸ்தான் ராயல்ஸ் எட்டு புள்ளிகளோடு ரெண்டாவது இடத்தையும், எல்எஸ்ஜி மூன்றாவது இடத்தையும், ஜிடி நான்காவது இடத்தையும், ஆர்சிபி ஐந்தாவது இடத்தையும், பஞ்சாப் ஆறாவது இடத்தையும், எம்ஐ ஏழாவது இடத்தையும், கேகேஆர் எட்டாவது இடத்தையும், எஸ்ஆர்ஹெச் ஒன்பதாவது இடத்தையும், கவலைக்கிடமான பத்தாவது இடத்தை டிசியும் பிடிச்சிருக்காங்க. இந்த சிஎஸ்கே வர்சஸ் கேகேஆர் மேட்சுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ஹர்ஷ்தீப் இருக்கார் பாத்தீங்களா, இவரோட ஸ்பெல்லை பத்தி சொல்லியே ஆகணுங்க. பொதுவா பிசிசிஐ தான் ஒரு வீரருக்கு அபராதம் விதிக்கும். அவர் கையில இருக்க காசை பிசிசிஐக்கு அபராதம் சொல்லி கட்ட வேண்டியதா இருக்கும். முத முறையா பிசிசிஐக்கு செலவெழுத்து வச்ச ஒரு பிளேயரா இவரை பார்க்கலாம். மும்பைக்கு எதிரான மேட்சுங்க, நல்லா பரபரபரன்னு போயிட்டு இருந்த மேட்ச் லாஸ்ட் ஓவர் வந்துச்சு. அந்த ஓவரை வீசினவர் தான் ஹர்ஷ்தீப் சிங் அவர்கள். என்ன பண்ணிட்டாப்ல, ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட்டை தொடர்ந்து எடுத்தாருங்க. அந்த ரெண்டு விக்கெட்ல என்ன சிறப்புனா, அந்த ரெண்டு பேட்டர்ஸ் ஆடுறப்ப மிடில் ஸ்டிக் இருக்குல்ல, அது உடஞ்சிருச்சு. அடுத்தடுத்த பால்ஸ்ல நடக்குது இதுவே. ஒரு ஸ்டம்போட வேலையை லட்சக்கணக்கில் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க பயங்கரமா. இப்போ ரெண்டு ஸ்டம்ப்பு ஒரே ஓவர்ல அடுத்தடுத்த பால்ல உடையுதுன்னா இந்த மனுஷனோட பவுலிங் ஸ்பெல்ல பாருங்க. இன்டர்நெட்ல வீடியோ இருக்கும், மறக்காம அதை பாருங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வர இருபத்தி ஏழாம் தேதி சிஎஸ்கே வர்சஸ் ஆர்ஆர் நல்லா ஃபுல் ஃபார்ம்ல இருக்கும் சிஎஸ்கே இப்ப. ஸோ பழி தீர்க்கிறதுக்கு தயாரா இருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.